3ஆம் அதிபதி, இப்ப இது ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கலாம். இப்ப இது மேஷ லக்னம்னே எடுத்தீங்கன்னா இது புதனாவே வந்துருச்சு. வேற ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கலாம், ஒரு சிம்ம லக்னம்னு வச்சுக்கலாம். இப்ப சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி யாரு? 1 2 3, 3னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ராகு பிடியிலையோ அல்லது கேது பிடியிலையோ அல்லது சுக்கிரன் வந்து இந்த அமைப்புல சுக்கிரனுக்கு 2 5 9 அல்லது கூடயே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ராகு கேதுகள் இருந்தாலும் இந்த பாதிப்புகள் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். அது அந்த 3ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி பரவாயில்ல. பட் இந்த கட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். உரிய பரிகாரம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல சிக்கல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். எனக்கு நான் நல்லா இருக்கிறேன், இந்த பிரச்சனை எனக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னா பிரச்சனை இல்லை, விட்டுரு. அப்ப ஏதோ ஒரு வகையா தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு பரிகாரம் வந்து பண்ணியிருப்பீங்க ஏற்கனவே, அதனால அது நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் ஏன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அந்த பரிகாரம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது.
எனக்கு
சார் சொல்லுங்க.
மூணாம் இடத்தில் ராகு, மூணாம் அதிபதியோட கேது.
Okay okay. இதெல்லாம் சொன்ன ரூல் எல்லாமே சேர்ந்து சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்துரும்.